அவங்க விசில் படம் அதெல்லாம் நடிச்சிருக்க, அந்த பாட்டெல்லாம் இருக்கிறதுனால விசில் எடுக்கலாம். ஆனா அது எவ்வளோ ஸ்பீக் ஆகும், ப மக்கள்கிட்ட சேரும்ன்றது எனக்கு ஷுவரா தெரியல. ஏன்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்கா இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிலாம் பார்த்தீங்கன்னா மேஜரான இது எடுத்திருக்காங்க, நேச்சர் சம்மந்தப்பட்டதை எடுத்திருக்காங்க. அஹ் சூரியன், அஹ் ரெட்டை இலை அந்த மாதிரி. ஸோ இவர் அவரோட சஜஷனை மாத்தினா நல்லா இருக்கும். ஆட்டோக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. விசில் வந்து ஒரு சவுண்டு, அவ்வளவுதான். சவுண்டுனால வேலை நடக்குமானா அதுவும் தெரியாது. ஸோ வேற என்ன சொன்னீங்க இன்னொன்னு?
வேற வந்து அந்த வெற்றி கோப்பை டிராஃபி இருக்கும்ல, கப்பு.
ட்ராஃபி வந்து மக்களா கொடுக்கணும். அது வந்து இதுதான் என் ட்ராஃபின்னு சொல்லிட்டு அவரா ஒரு சிம்பிள் எடுக்கிறதுனால அது வெற்றி ஆகாது. ஸோ அவர் நின்னு வர முடிஞ்சா வரலாம். பட் ஆனா ஓட்டை தான் பிரிக்க முடியுமே தவிர அவரால் வின் பண்ண முடியும்.
tvk பத்தி உங்களோட தனி தனிப்பட்ட கருத்து என்ன சார்?
அது வந்து ஃபேம் வச்சுலாம் வந்து அவங்க வந்து பாசிட்டிவா அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியும்ன்றது வந்து ஆஸ் அ ஒரு ஜென்ரல் மக்களா என்னால ஏத்துக்க முடியாது.
என்ன
ஏன்னா அவரோட டேலண்ட் என்னன்றது அவர் தான் பேசணும். அவரோட ஃபேம்க்கும் டேலண்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
பட் அந்த ஃபேம் வச்சு மக்களுக்கு நல்லது பண்ண வர்றாங்கன்னு நினைக்கிறது
ஃபேம் வச்சு அவர் ஓட்டு சம்பாதிக்க தான் பார்ப்பாரு. இப்ப அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் எவ்வளோ ஃபினான்ஸ் என்ன, ஆஹ் எப்படி அக்கௌண்டபிலிட்டியா அவரால் பண்ண முடியும், அண்ட் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் என்ன, அவர் லோக்சபாக்கு இது வரைக்கும் போயிருக்காரா, அவரால் உள்ள போனா அதுல இருக்கிற கொஸ்டின்ஸ்க்கு முதல்ல ஆன்சர் பண்ண முடியுமா, அது எதுவுமே தெரியாது. கரெக்ட்டுங்களா? அண்ட் அவர் வந்து எம்ஜிஆர், அதுக்கப்புறம் நம்ம ஜெயலலிதா அம்மா, அவங்களெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி உள்ள வராரு. அவங்களுக்கெல்லாம் அதை பத்தின நாலேஜ் இருந்திருக்கும். இவருக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் மக்கள் கேள்வி கேட்கட்டும், அவர் பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி
ஏன்னா அவரோட பேசிக் நாலேஜ் என்னன்னு தெரியாம வெறும் பேசிக்ஸ் வச்சு நம்ம அவர் ஃபேம் இருக்கு ஆஹ் அப்படின்றதுக்காக எல்லாரும் போய் போடலாம். மோஸ்ட் ஆஃப் the ஓட்டு வந்து அவங்க எப்படி எடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னோட அஹ், இது படி, ஏன்னா நான் வந்து மிடில் ஏஜ்ல இருக்கிற ஒரு கேட்டகரி. ஸோ நம்ம அவரோட படத்தை பார்த்துருப்போம், இதை பார்த்துருப்போம். ஸோ விஜய் அண்ணா அப்படின்னு ஒரு டீம் சுத்தும்ல, தலை தளபதின்ட்டு, அந்த டீம்ல இருந்து தான் ஓட்டு பிரிப்பாங்க. அப்படி இல்லைன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பொலிட்டிக்கல் பத்தி பெருசா தெரியுமான்னு தெரியல. ஸோ ஒரு டீம் டீமா ஜாயின் பண்ணி அதுல ஓட்டு வாங்க பார்க்கலாமே வழிய இது வந்து பாசிட்டிவிட்டி கொண்டு போகுமானா தெரியாது. லைக் இதனால எவ்வளவு இம்பாக்ட் இருக்கும்ன்றது ஷுவரா சொல்ல முடியாது.
ஒரு கேம் சேஞ்சரா இருப்பாருங்களா சார்?
கேம் சேஞ்சரா நீங்க நினைக்கிறீங்களா? அந்த டூ ஃபிஃப்டி சிக்ஸா எவ்வளோ இருக்குது மொத்தத்துல டூ தேர்ட்டி ஃபோர், அது அதுல மெஜாரிட்டி எடு எடுப்பாருன்ற அளவுக்கு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறேன்.
டூ தேர்ட்டி நான் நினைக்கிறது தாண்டி இல்லை, நான் ஏன் கேம் சேஞ்சரா இருப்பாரு அப்படிங்கிறதுனா, இப்போ எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி இருக்கு இல்லைங்களா? இப்போ ஏடிஎம்கே டிஎம்கேக்கு ஒரு அதிருப்தி இருக்குது.
ஓகே. ம் ம் இருக்கும் போது அதை பண்ணலாம்.
ஏடிஎம்கே இருக்கும்போது எனக்கு இதை பண்ணல, டிஎம்கே இருக்கும்போது இவங்க எல்லாம் ஒரு பார்ட்டி வரும்போது பிலீவ் பண்ணலாம்.
சரி, மூணாவதா ஒரு பார்ட்டி வந்தாங்கன்னா பிலீவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிலீவ் பண்ணி அது க- தப்பா போயிடுச்சுன்னா,
இன்னொன்னு சரி, முதல்ல நம்ம இப்போ
இப்ப ஆண்டவங்களாலே இத்தனை வாட்டி நின்னு இருக்காங்கங்க, டிஎம்கே இத்தனை வாட்டி நின்னு இருக்காங்க, அவங்களாலே பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஏடிஎம்கே கண்டினியூஸா நின்னு இருக்காங்க. பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஏரா ஃபுல்லாவே அவங்க புடிச்சிட்டாங்க, அவங்களாலயும் பெர்ஃபார்மன்ஸ் காட்ட முடியல மக்கள் நினைக்கிறாங்க. புதுசா வந்து காட்ட முடியலன்னா
ஒரு நல்லா காட்டிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில ஓட் பண்ணுவாங்க.
இல்ல, நீங்க சொன்ன பாயிண்ட் நான் கேட்கிறேன்.
ம் ம்
எம்ஜிஆர் வரும்போது புதுசு தான் அரசியலுக்கு, ஜெயலலிதா வரும்போது அரசியல் புதுசு தான்.
ம்
அவங்க லேர்ன் பண்ணிட்டாங்க.
ஏங்க பத்தொன்பது வருஷம்
அந்த மாதிரி விஜய் லேர்ன்
அப்ப எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் வேற இல்லைங்க.
பத்தொன்பது வருஷம்
தமிழ்நாடோட ஸ்டேட்டஸ் வந்து அப்ப வேற. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லாருமே நாலேஜபிளா இருக்காங்க.
பத்தொன்பது வருஷம் முன்ன இருந்தாங்க அவங்கதான் அரசியல் இருந்தவங்க.
ஆஹ் ஒரு ஜென்ரல் பப்ளிக்குமே எது தேவை எது தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அப்ப வந்து எப்படின்னா, இது ஃப்ரீயா கொடுக்குறாங்க, அது ஃப்ரீயா கொடுக்குறாங்க, ஓட்டு டைம்ல காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓட்டு போட்டுருவாங்க. இப்பெல்லாம் சின்ன பசங்க, காலேஜ் பசங்களா இருந்தாலும் இதனால நாளைக்கு வந்தா என்ன நடக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியும். அவர் முதல்ல அது பத்தி பேசணும். இந்த கேம்பெயின் பார்க்க பார்க்க தான் வந்து இது முடிவுக்கு எடுத்துக்க முடியும் நம்ம. அவரோட கேம்பெயின் எவ்வளவு ப்ராமிசிங்கா இருக்குன்றதே ஒன்றும் நமக்கு தெரியலல்ல. ஒன்னு ரெண்டு இடத்துல அவங்க நடத்துனாங்க பொதுக்குழு, ஊ- அந்த கூட்டம் எல்லாம். அதுலயுமே அவருக்கு நிறைய இப்ப நெகட்டிவ் தான் நிறைய வந்துச்சு. ஸோ அதுல வந்து நான் அழுதேன் அப்படின்னு வீடியோ போடுறதெல்லாம் வந்து இருக்கிறத விட இது இதுக்காக நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொன்னோம்.
இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே நல்லா இல்ல, நான் வந்து நான் ஏன் விஜய் விமர்சனம் பண்ணல அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்டா,
ம் டிஎம்கே நல்லா இல்லைன்னா லாஸ்ட் டைம் வந்திருக்காதுல்ல. ஏடிஎம்கேவை சேஞ்ச் பண்ணி தான் டிஎம்கேக்கு போட்டிருக்காங்க. ஸோ டிஎம்கே நல்லா இல்லைன்னா அது வந்தே இருக்காது. அப்ப இவர் இல்ல அப்படின்றதுனாலலாம் கிடையாது. டிஎம்கே ஆல்ரெடி ஆண்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியுது ஃப்ரீ கொடுக்கறதுனாலலாம் இல்லை அப்படின்ட்டு. நிறைய ஸ்கீம்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. ஃபீமேல்ஸ்க்கும் நிறைய ஸ்கீம்ஸ், கஷ்டப்படுறவங்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ், ஸ்டடீஸ்.
நீங்க டிஎம்கே அப்படி அப்படின்னு நீங்க அப்படின்னு சொன்னதுனால நான் சொல்றேன்.
ம்
இப்ப டிஎம்கே இருந்துச்சு, பயங்கரமா ஆட்சி கொடுத்து கலைஞர் இருந்துட்டு இருந்தாரு. அஹ் வந்து எம்ஜிஆர் வந்தாரு, மூணு தடவை கன்சிக்யூட்டிவா எம்ஜிஆர் ஜெயிச்சாரு.
ம் ம் ம்
அப்போ கலைஞர் நல்லா பண்ணலைங்கிறது அர்த்தமா அப்படின்னு நினைச்சிருந்தீங்களா நீங்க? இல்ல, கலைஞர் நல்லா பண்ணாதனாலதான் மூணு தடவை கன்சிக்யூட்டிவா ஏடிஎம்கே ஜெயிச்சிச்சு.
ம்
எம்ஜிஆர் இருந்த தடவை ஒரு தடவை கூட வந்து டிஎம்கேல ஆட்சியை பிடிக்கவே முடியல. அவர் அந்த இருந்த அந்த அந்த முதலமைச்சராக இருந்த அந்த பதினஞ்சு வருஷ காலத்துல.
ம்
அப்ப டிஎம்கே சரியில்லைன்னு ஏடிஎம்கேவே தேர்ந்தெடுத்தாங்க இல்லைங்களா?
ஆமா.
அப்படிதான் எடுத்துக்கணும்.
இல்ல, அவங்க டிஎம்கே தான்.
இல்ல அப்பவும் அது ஒரு சேஞ்ச் சேஞ்சஸ்க்காக கூட டிஎம்கே வந்தது.
இல்ல அந்த சேஞ்சஸ் ஏன் நீங்க விஜய்க்கு கொடுக்க கூடாதுன்னு நான் கேக்குறேன்.
அப்படி விஜய் வந்து அவ்வளோ இப்போ இவங்க வந்து ஒரு ஃபேமிலி அரசியல் வச்சுக்கோங்களேன். இவ்ளோ பேர் உள்ள இருக்காங்க, அதை பதிலே ஊறி ஊறி இருக்காங்க. அவங்களாலே பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியலன்ட்டு மக்கள் நினைக்கிறாங்கன்னா விஜய்க்கு என்ன தெரியும்?
இல்ல நீங்க இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப நான் நான் விமர்சனம் பண்றேன்.
அவங்களோட பேக்ரவுண்ட்ல என்ன இருக்கு? லைக் அந்த ஃபேமிலில அவங்க உள்ள இல்ல. புதுசா ஒருத்தர் வராரு, அவரோட ஃபேம் மட்டும் மட்டுமே வச்சு வராரு. அவரோட நாலேஜபிளா அப்படின்றத வந்து எங்களால நாங்க ஒண்ணுமே ஏத்துக்க முடியல.
இல்ல நான் அதை என்ன கேக்குறேன், நீங்க இப்போ இந்த டைம் வந்து விஜய்க்கு
நானும் விஜய் படம் பார்த்து தான் வந்தேன். தல தளபதி எல்லா படமும் பார்த்து தான் வந்தோம்.
இல்ல நான் விஜய்
ஃபேன் பேஸ் அப்படின்னா ஃபேன் வந்து அவரோட ஆக்டிங்க்கு தான்.
ம்.
ஸோ அந்த ஃபேனை வந்து அந்த ஃபேன் இருக்கு அப்படின்றதுனால அவர் வந்து இதுக்குள்ள உள்ள வராரு, தைரியமா வராரு. பட் அது நான் வந்து அப்ரிஷியேட் பண்றேன் அவர் தைரியமா வர்றதெல்லாம். பட் ஆனா இதனால தமிழ்நாடுல பெருசா இம்பாக்ட் வருமானா என்னோட பர்சனல் இது வந்துட்டு அவ்வளவா இருக்காதுன்னு தான் அர்த்தம்.
இல்ல அதுதான் அது ஓகே.
அண்ட் மெஜாரிட்டி கண்டிப்பா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேல அவர் பிடிக்க மாட்டாரு. ஷுவரா கண்டிப்பா பிடிக்க மாட்டாரு. எனக்கு டிஎம்கே தான் வந்து வரும் அப்படின்னு தான் என்னோட இது வந்து தோணுது. மேபி நீங்க விஜய்க்கு ஃபேவரா இருக்கீங்களா அப்படின்றதுனால keep on asking question about அப்படின்றது எனக்கு தெரியல. மெஜாரிட்டி தான்.
Thank you.